சூப்பரா மணக்க மணக்க நம்ம ஹெல்த்தியான murungaikeeraikadayal ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரைனாலே நம்ம பசங்க அலறி அடிச்சு ஓடுவாங்க. பட் நான் செய்யற இதே ஸ்டைலே செஞ்சீங்கன்னா எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. முருங்கைக்கீரையில நிறைய சத்துக்கள் இருக்கு. ரத்த சோகை இருக்கிறவங்க, ரத்த குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பா முருங்கைக்கீரையை வாரத்துல ஒரு 2 to 3 நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் ஊறுறதை நீங்களே கண் கூட பார்க்கலாங்க. லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. உங்க பிள்ளைங்க வேணானே சொல்ல மாட்டாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஈவன் ஆஃபீஸ் போறவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. Hi friends, welcome to cook with Sangeetha. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது முருங்கைக்கீரை கடையல். ரொம்ப எளிமையான முறையில சங்கீதா ஸ்டைல செஞ்சு காட்ட போறேன். வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். நம்ம சேனலை யாரெல்லாம் என்ன சப்ஸ்கிரைப் பண்ணலையா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ப்ளீஸ் கீழே இருக்கிற பெல் பட்டன்ல மறக்காம ஆள் கொடுங்க. அப்பதான் நான் போற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். வாங்க இப்ப எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இப்ப முருங்கைக்கீரை கடையல் செய்யறதுக்கு நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எடுத்து அதை நல்லா கிளீன் பண்ணிட்டு தண்ணியில போட்டு அலசி எடுத்து வச்சிருக்காங்க. முருங்கைக்கீரையில நிறைய சத்துக்கள் இருக்கு, அது உங்களுக்கு தெரியாது கிடையாது. மெயினா பாத்தீங்கன்னா இரும்பு சத்து இருக்கு. ரத்த சோகை இருக்கிறவங்க, ரத்த குறைபாடு இருக்கிறவங்க கண்டிப்பா முருங்கைக்கீரையை வாரத்துல ஒரு 2 to 3 நாள் எடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ரத்தம் ஊறுறதை நீங்களே கண் கூட பாக்கலாங்க. இப்ப நான் எடுத்திருக்கிற கீரையோட அளவு பாத்தீங்கன்னா அலசி எடுத்ததுக்கு அப்புறம் கை நிறைய 2 கைப்பிடி வருங்க. அளவுகள் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப இந்த கீரை எவ்வளவு அளவு எடுத்திருக்கிறோமோ இதுக்கு தகுந்த மாதிரி தான் நம்ம மற்ற பொருட்களும் எடுக்கணும். அதே மாதிரி கீரை குழம்பு கசப்பா இருக்குன்னு நினைச்சீங்கன்னா இதுக்கும் இப்போ ஒரு டிப்ஸ் கொடுத்துட்றாங்க. உங்க கீரை கசப்பா இருக்கிறதுக்கு மெயின் காரணம் உங்க கீரையோட வாட்டம். ஒரு சில கீரை கசப்பா இருக்கும், ஒரு சிலது கசப்பா இருக்காது. அதையும் தவிர பாத்தீங்கன்னா இந்த கீரையில காம்பு இருக்கும் பாத்தீங்களா? சோ இந்த காம்பு வந்து நீங்க ரொம்ப இதுல அதிகமா போட்டீங்கன்னா கண்டிப்பா கசப்பு தன்மை வரும். ஆனா இந்த காம்புல அதிக சத்துக்கள் இருக்கு. சோ சின்ன பசங்க சாப்பிடணும்னா கொஞ்சம் காம்பு போடாம செஞ்சீங்கன்னா கசப்பு தன்மை கம்மியா இருக்கும். சோ அந்த இடத்துல கவனமா பாத்துக்கோங்க. சோ கீரையை இப்படி நல்லா அலசிட்டு தண்ணி இல்லாம எடுத்து வடிகட்டி வச்சுக்கணுங்க. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்ப பருப்பு வேக போடணுங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு குக்கர் வச்சுட்டேன். 100 கிராம் பாசி பருப்பு எடுத்து வச்சிருக்கேன். இதிலே கொட்டிடலாம். அடுப்பை நல்ல மீடியமா வச்சு இதை லேசா செவக்கிற மாதிரி வறுத்துக்கலாங்க. நான் வந்து இன்னைக்கு பாசி பருப்புல செய்யறேன். இதே நீங்க தோரம் பருப்புலையும் செய்யலாம். பட் தோரம் பருப்பை விட பாசி பருப்பு ரொம்ப சுவையா இருக்குங்க. பருப்பு ரொம்ப அதிகமா இருந்தா murungaikeerai Kulambu அப்படியே மத மதன்னு டேஸ்டே நல்லா இருக்காதுங்க. ஸோ அதனால இந்த அளவு எடுத்தா போதும். பருப்பு இப்படி வேக வச்சு குழம்பு செய்யும் போதும் நல்லா வாசனையா ருசியா இருக்குங்க. பாசி பருப்பு வாசனை வருது, லேசா செவக்கும் ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதுங்க. இப்ப இது 2 வாட்டி தண்ணியில அலசி எடுத்துட்டு வந்துடுறேங்க. பருப்பு நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேங்க. இப்ப பருப்பு வேகிற அளவு தண்ணி ஊத்திக்கலாம். பருப்பு முழுகிற அளவு தண்ணி ஊற்றினா போதுங்க. ரொம்ப அதிகமாகவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இதுலேயே மீதி தேவையான பொருட்களும் போட்டுக்கலாங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். 3 பல்லு பூண்டும் போட்டுக்கலாம். பூண்டு சேர்க்காதவங்க பூண்டை தவிர்த்துடுங்க. ஒரு சொட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. நான் விளக்கெண்ணெய் ஊத்துறேன், அதாவது கேஸ்டர் ஆயில். வேணுங்கிறவங்க இந்த எண்ணெய் ஊற்றலாம். அப்படி இல்லை நார்மலாக நீங்கள் சமையலுக்கு எந்த எண்ணெய் யூஸ் பண்றீங்களோ அதுவும் ஊற்றிக்கலாம். இதுலேயே மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. அடுத்தது 1/2 டீஸ்பூன் ஜீரகமும் போட்டுக்கலாம். நல்லா வாசனையா இருக்கும். இப்போ அடுப்பை நல்லா ஃபுல்லாக வச்சிடலாங்க. இது ஒரு கொதி வரட்டும். கொதி வருதுங்க. இப்ப குக்கர் மூடிடலாம்.
விசிலும் போட்டாச்சு. அடுப்பணல் மீடியமாக வச்சு இது 3 விசில் விட்டுறலாங்க. 3 விசில் வந்துடுச்சு. குக்கர் ஆவி போட்டோம். இதை அப்படியே ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம ஒரு மசாலா வறுக்கணுங்க. அதுக்கு ஒரு கடாய் வச்சிடலாம். அடுப்பணல் இப்போ கம்மி பண்ணிடலாங்க. இப்போ இதுலேயே 1 டீஸ்பூன் மல்லி விதை போட்டுக்கலாம். அடுத்தது ஜீரகம் 1/2 டீஸ்பூன், மிளகு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாங்க. குருணை பெருங்காயமும் 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். இதுலேயே 4 மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் செவக்க வறுத்துக்கலாங்க. நம்ம செய்ய போகிற இந்த கீரை கடையலுக்கு இந்த மசாலா அவ்வளோ ருசி கொடுக்குங்க. எல்லாமே செவக்க ஆரம்பிச்சிடுச்சுங்க. இப்போ இது ஒரு பிளேட்டில் கொட்டிடலாம். இது ஆறட்டும், அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ இதுலேயே மீதி தேவையானது வறுத்துக்கலாங்க. அரை கைப்பிடி வேர்க்கடலை போட்டுக்கலாம். வேர்க்கடலை ஃபர்ஸ்டே வறுத்துட்டா அது சரியாக வறுப்படாது. ஸோ அதனால இந்த மாதிரி தனியாக வறுத்தா போதுங்க. வேர்க்கடலை போடும் போதும் அவ்வளோ மனமும் ருசியாக இருக்கும். சப்போஸ் உங்ககிட்ட இல்லைன்னா இதுக்கு பதிலாக நீங்கள் உளுத்தம் பருப்பும் போட்டுக்கலாம். வேர்க்கடலையும் செவக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த அளவுக்கு வறுத்துக்கிட்டா போதும். இப்போ இதுவும் பிளேட்லேயே கொட்டிடலாம். நல்லா ஆறட்டும். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. இப்போ இது ஒரு மிக்சி ஜாரில் கொட்டிக்கலாங்க. அடுத்தது தேங்காய் பல்ல அரை கைப்பிடி எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இதுவும் போட்டுடலாம். இதை ஃபஸ்ட்டு கொர கொரன்னு அரைச்சிட்டு அப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. இப்படி ஒன்றும் பாதியமாக கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிக்கிட்டா போதுங்க. ஸோ மசாலாவும் ரெடி ஆயிடுச்சு. இதை அப்படியே ஒரு பக்கம் வச்சிடலாம். இப்போ கீரை குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நான் தேங்காய் எண்ணெய் தாங்க ஊற்றுறேன். நீங்கள் நார்மலாக எப்படி எந்த எண்ணெயில் செய்வீங்களோ அதுலேயும் செய்யலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாம். இதுலேயே 1 டீஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியுதுங்க. அடுத்தது கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன், உளுத்தம் பருப்பு 1 டீஸ்பூன் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் போட்டுக்கலாம். இதுவும் நல்லா செவக்கட்டுங்க. அடுப்பணல் இப்போ ஃபுல்லாக கம்மியாக இருக்கணும். நல்லா செவந்துடுச்சுங்க. அடுத்தது சோம்பு 1/2 டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். கீரை கடையலுக்கு சோம்பான்னு நினைக்கலாம். போட்டு பாருங்க, நல்லா வாசனையாக ருசியாக இருக்கும். அடுத்தது ஒரு கட்டி பூண்டு உரிச்சு வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். ஒரு கைப்பிடி சின்ன வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். முழுசாதாங்க போடணும். அடுத்தது மிளகா வத்தலும் போட்டுக்கலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சு இதை கிளறி கொடுத்துடலாங்க. நம்ம ஏற்கனவே மசாலா அரைக்கும் போது மிளகா போட்டிருக்கோம். ஸோ அதனால உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி மிளகா வத்தல் பார்த்து போட்டுக்கோங்க. இதெல்லாம் செவந்து வரட்டுங்க. எல்லாம் நல்லா செவந்துடுச்சுங்க. அடுத்தது கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கலாம். ஒரே ஒரு கிளறு கிளறிக்கலாம். நான் தக்காளி மீடியம் சைஸ் ஒன்று எடுத்து கட் பண்ணி வச்சிருக்கேன். இதுவும் போட்டுடலாம். தக்காளி நிறைய போடக்கூடாதுங்க, கம்மியாக தான் இருக்கணும். இந்த தக்காளியும் பச்சை மணம் போகிற வரைக்கும் வதக்கலாம். தக்காளி தோல் வளண்டு வருதுங்க. இந்த அளவுக்கு வதக்கிட்டா போதும். அடுத்தது நம்ம எடுத்து வச்ச முருங்கைக்கீரை இதிலே போட்டுடலாம். இதிலே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் போட்டுக்கலாம். அடுப்பணல் கம்மியாக வச்சுட்டு இதை கிளறி கொடுத்துடலாங்க. எப்பயுமே கீரை போடும்போது அதோட மஞ்சள் பொடி போட்டுக்கணும். அப்பதான் கீரையோட பச்சை நிறம் மாறாம இருக்கும். கீரையோட பச்சை நிறம் மாறிச்சுன்னா நமக்கு முழு சத்தும் கிடைக்காது, கசப்பு தன்மையும் அதிகமாயிடும். கீரை போட்டு ரொம்ப நேரம் வதக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 10 செகண்ட் வதக்குனா போதுங்க. அதாவது இந்த கீரை சுருண்டா போதும். ரொம்ப நேரம் வதக்கணுமா இதுல இருக்கிற முழு சத்தும் நமக்கு கிடைக்காம போயிடும். பாருங்க, இந்த அளவுக்கு சுருங்கினா போதும். இப்ப நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் இதுலயே ஊத்திக்கலாங்க. அப்படியே ஒரே ஒரு கலர் கலரி கொடுத்துடலாம். மிக்சி ஜாரை கழுவி கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாங்க. ரொம்ப தண்ணி ஊற்ற வேண்டாம். அடுத்தது வேக வச்ச பாசிப்பருப்பும் இதிலே ஊற்றிடலாம்.
கடையாமையே ஊற்றினா போதுங்க, ஏன்னா திரும்ப கடை போகிறது தான். அப்படியே குக்கரை கழுவி தண்ணி ஊற்றிடலாம். இப்போ அடுப்பணல் மீடியமாக வச்சிடலாங்க. இதுக்கு தேவையான அளவு உப்பும் போட்டுக்கலாம். நான் 1 டீஸ்பூன் கல் உப்பு போட்டிருக்கேங்க. இப்போ எல்லாத்தையும் ஒன்று சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். உங்களுக்கு எந்த அளவு கீரை குழம்பு திக்னஸ் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி கூட்டி வச்சுக்கோங்க. ஆனால் ரொம்பவும் தண்ணி ஊற்ற வேண்டாம். இப்போ இது நல்லா கொதிச்சு வரட்டுங்க. நல்லா கொதி வருதுங்க. இப்போ ஒரு வாட்டி கிளறி கொடுத்துடலாம். கீரை ரொம்ப நேரம் வேகக்கூடாதுங்க. ஒரு 2 நிமிஷம் வெந்தாலே போதும். ஸோ இது 2 நிமிஷம் கொதிக்க விட்டுறலாங்க. 2 நிமிஷமா நல்லா கொதிக்குதுங்க. ஸோ இந்த அளவு கீரை வெந்தா போதுங்க. இது கடையணுங்க. இப்போ கடையிறதுக்கு முன்னாடி நம்ம இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுக்கணும். வாங்க அதுவும் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது ஒரு பக்கமா எடுத்து வச்சிடலாங்க. இப்போ தாளிக்கிறதுக்கு ஸ்டவ்ல ஒரு கடாய் வச்சுட்டேங்க. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டுங்க. நான் வந்து வெங்காய வடகம் தாங்க தாளிக்க போறேன். வெங்காய வடகம் வச்சிருந்தீங்கன்னா கண்டிப்பா தாளிங்க, சூப்பரா இருக்கும் டேஸ்ட். ஆனால் ரொம்ப அதிகமாக போடக்கூடாது, கசப்பு தன்மை வந்துடும். வெங்காய வடகம் எப்படி செய்யறதுங்கிறது ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கிறேன், வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்க. எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ வெங்காய வடகத்தை கொட்டிடலாம். அடுப்பணல் ஃபுல்லாக கம்மியாக இருக்கணுங்க. இந்த வடகம் பொரியறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது. ஜஸ்ட் ஒரு 10 to 20 second தாங்க ஆகும். ரொம்ப கருப்பாச்சுன்னா தீய வாசனை வந்துருங்க. ஸோ இப்படி லேசாக செவந்தா போதுங்க. இதுலேயே ஒரு கொத்து கருவேப்பிலையில போட்டுக்கலாம். இந்த தாளிப்பை குழம்புல கொட்டிடலாங்க. இப்போ ஒரு மத்து குச்சி வச்சு கீரை கடைஞ்சிடலாங்க. ரொம்ப நைஸாக கடைய வேண்டியதில்லை, ஒன்றும் பாதியமாக கடைஞ்சா போதும். முருங்கைக்கீரை நைஸாகவும் கடைய முடியாது. இது மிக்சியெல்லாம் போட்டு கடையக்கூடாதுங்க, டேஸ்டே போயிடும். இந்த அளவு கடைஞ்சிக்கிட்டா போதுங்க. அவ்வளோதாங்க. சூப்பராக மணக்க மணக்க நம்ம ஹெல்த்தியான முருங்கைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்தரலாம். மேலே அப்படியே நெய் வலிய வலிய ஊற்றி சாப்பிட்டா வேற லெவலாக இருக்குங்க. இப்போ எப்படி இருக்குன்னு டேஸ்ட் பார்த்துக்கிட்டே தேவையான டிப்ஸ் கொடுத்துட்றேங்க. எனக்கு வில்லேஜ் டைப் ஆஃப் ஃபுட்டுன்னா ரொம்ப பிடிக்கும். முருங்கைக்கீரைனா எனக்கு உயிருன்னு சொல்லலாம், அவ்வளோ பிடிக்கும். அது எந்த விதத்தில் முருங்கைக்கீரை மட்டும் கிடையாது, முருங்கைக்கீரை அதே மாதிரி கருவேப்பிலை, இது ரெண்டும் எனக்கு அவ்வளோ அவ்வளோ பிடிக்கும். இதில் எப்படிலாம் வித்தியாசமாக செய்யலாம் அப்படிங்கிறத நான் யோசிப்பேன். ஸோ இன்னைக்கு வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக ஆனால் பயங்கர சுவையாக இதுக்கு ஒரு ஸ்பெஷலாக மசாலா அரைச்சி நம்ம இந்த கீரை கடையல் செஞ்சுருக்கோம். அவ்வளோ அஸ்தலாக இருக்கும். மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். நான் சாப்பிட்டு பார்க்காமலே. எங்கள் வீட்டில் எப்பயுமே இந்த கீரை கடையல் இப்படி செஞ்சேன்னா ஒரு சொட்டு மீதி இருக்காது. என் பையன் கூட விரும்பி சாப்பிடுவான். ஏன்னா நல்ல ஒரு ருசியா இருக்கும். இதுக்கு மெயினா டிப்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கீரை வந்து ஓவர் குக் பண்ணக்கூடாது. ஜஸ்ட் ஒரு 2-3 மினிட்ஸ்லேயே கீரை வேக வச்சிடணும். அதுக்கு மேலே வேக வச்சிங்கன்னா இந்த கீரை நீங்க சாப்பிட்றதே வேஸ்ட்டுன்னு நான் சொல்லுவேன். முருங்கைக்கீரையில நிறைய சத்துக்கள் இருக்கு. மெயினா பெண்கள் கண்டிப்பா எடுத்துக்கணும். ஏன்னா இதுல இரும்பு சத்து இருக்கிறதுனால அதிக உதிரப்போக்கு இருக்கிற பெண்கள் கட்டாயம் எடுத்துக்கணுங்க. சில பேர் இதை மருந்துக்காகவே சாப்பிடுவாங்க. ஏன்னா முருங்கைக்கீரையில டாப் டு பாட்டம் எல்லாத்துலயுமே அவ்வளோ மருத்துவ குணம் இருக்கு. ஸோ கீரை செய்யறதெல்லாம் கஷ்டம் நினைச்சு நம்ம இது செய்யாமலும் இருக்கக்கூடாதுங்க. பருப்பும் நிறைய போடக்கூடாது, அது நான் முன்னாடியே வீடியோல சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த குழம்பு வந்து மத மதன்னு ஆயிடும். அதே மாதிரி இதுக்கு ஒரு மசாலா வறுத்து நம்ம அரைச்சி போட்டோம் இல்லைங்களா, அது அவ்வளோ ஒரு ருசி கொடுக்கும். இது வரைக்கும் நீங்க சுவைக்காத சுவையா இருக்குங்க. ஸோ வீடியோல நான் சொன்ன அளவு குறிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிஜமா சொல்றேன், லஞ்ச் பாக்ஸுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க.
உங்கள் பிள்ளைங்க வேணான்னே சொல்ல மாட்டாங்க. சின்னவங்க பெரியவங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. ஈவன் ஆஃபீஸ் போகிறவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. இதுக்கு தொட்டுக்க ஒரு ஊறுகாவோ வத்தலோ அப்பளமோ இந்த மாதிரி எது வேணாலும் வச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ டேஸ்ட் பார்த்தெல்லாம். வாவ், காரம் ஒன்றும் அதிகமாக இல்லை, அவ்வளோ சூப்பராக இருக்குது. உப்பும் அதிகமாக இல்லை, மைல்டாக இருக்குது. ஸோ டயட் பண்ணுறவங்க கூட இது சாப்பிட்லான்னு சொல்லுவேன். பட் நெய் மட்டும் நீங்கள் ஊற்றிக்காதீங்க. லாஸ்ட்டாக அப்படி நெய் ஊற்றி சாப்பிடும் போதும் அவ்வளோ ஒரு மணமாக இருக்கும், ரொம்ப ருசியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன். எனக்கு வந்து இது தேவாமிர்தமாக இருக்குது. நீங்களும் இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு தேவாமிர்தமாக இருந்ததா இல்லையான்னு சொல்லிட்டு ப்ளீஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நான் எப்பயுமே சொல்கிறதான், உங்களுக்கு இது பிடிச்சதுன்னா ப்ளீஸ் மறக்காமல் ஃபர்ஸ்ட் ஒரு லைக் கொடுத்துருங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சதுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா மட்டும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. என்னை நம்புனீங்கன்னா கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்க. சின்ன சின்ன வித்தியாசங்கள் தான் ஒரு உணவுல அவ்வளோ ஒரு சுவை கொண்டு வரும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புறேன். ஈவன் இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக்லேயும் cook with Sangeetha pages இருக்கு. அதுவும் அப்படியே லைக் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இதே மாதிரி அடுத்த ஒரு சூப்பர் ஸ்பெஷல் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, see you, bye bye, love you all. சாப்பிட்டுட்டே இருக்கலாம் போல இருக்கு. கண்டிப்பாக மறக்காமல் செய்யுங்க.